அதே இடத்துல தான் இன்னைக்கு வந்து ஆதவ் அர்ஜுன், அதாவது தவெக கட்சி தலைவர் விஜய்க்கு ஆறுதலாக துணை நிற்கிறார். இந்த துணை நிற்பது ஒரு நடிப்பா அல்லது ஒரு நாடகமா, அல்லது உண்மையிலே இவர் வந்து உண்மையான ஒரு இதுல தவெக கட்சி கூட சேர்ந்து நிற்கிறாரா, அல்லது எப்போது ஆப்பு வைப்பாரா என்று நம்மளை சந்தேகக்கிடமான ஆக்குகிறது. ஆதவ் அர்ஜுன் பேசுகின்ற வார்த்தையை பார்த்தா மற்ற கட்சிகளுக்கு கொஞ்சம் கூடு குழப்புவதற்கும் விஜய்க்கு சிறிய எதிர்ப்பை தூண்டுவதற்கான சில முரசு பேச்சுக்களாகவும் இருக்கிறது. மோதிப்பாரு, சண்டையிட்டு பாரு, இவ்வளவு நாள் 6 மாசம் கழியட்டும் உங்களை என்ன பண்றேன்னு எல்லாம் வார்னிங் பண்றதெல்லாம் பார்க்கும்போது வந்து நிச்சயமாக இந்த பேச்சினால விஜய் கூட சில விஷயங்கள் வந்து தரக்குறைவான சில விஷயங்களில் தள்ளப்படும் காரணம் இருக்கிறது. அதை பற்றி நமக்கு கொஞ்சம் சிந்திக்க வேண்டும். நமக்கு மீண்டும் மீண்டும் அதைத்தான் சொல்லுவோம், ஒரு கட்சிக்கு ஒரு கட்சி துணை நிற்கிறது என்றால் அதில் பல விஷயங்களை ஆராய்ந்து யோசிக்க வேண்டும். அப்பேற்பட்ட சூழலில் நமக்கு.